ஹேமந்தே பிரதமே மாசே நந்தவிரஜ குமாரி சாகா ஏதுர் அவிஷ்யான் உஞ்ஞானாகா காத்யாயனி யர்த்தனம் விரதம் காத்யாயனி மகாமாயை மகாயோகிம் நதீஸ்வரி நந்தகோபம் சுதம் தேவி பதிம்னே குருதே நமஹா. அற்புதமான மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் ஆண்டாளாக திரு கோதை நாச்சியார் பூமியிலே அவதரித்து தனது பாசுரங்களால் எம்பெருமானை கட்டி ஆண்டாள் என்பதால் ஆண்டாள் எனும் பெயரினை பெற்றாள். அவள் முதல் ஐந்து பாடல்களை அவதாரிகையாக இடுகின்றாள். அடுத்த ஆறாவது பாசுரம் முதல் பதினைந்தாவது பாசுரம் வரை பத்து பெண் பிள்ளைகளை நோன்பு நூற்பதற்கு வருகிறேன் என்று சொல்லி வராமல் இருக்கக்கூடியதான பத்து பெண் பிள்ளைகளை எழுப்புகிறாள். ஒவ்வொரு பெண் பிள்ளைகள் ஒவ்வொரு விதம். முதல் ஐந்து பெண் பிள்ளைகள் நோன்பு என்றாலே என்னவென்று தெரியாதவர்கள். அடுத்த ஐந்து பெண் பிள்ளைகள் பக்தி மிகுந்தவர்கள், செல்வாக்கு மிகுந்தவர்கள், செல்வம் மிகுந்தவர்கள். அவர்களையும் அழைத்து கொண்டு ஐந்து லட்சம் குடிப்பெண்களாக பாவை எனும் நோன்பை நூற்கின்றாள். அந்த வரிசையில் இன்று பதினோராவது பாசுரம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கற்றுக்கறவை கன்றாகிய கறவைகள், கணங்கள் என்று சொன்னால் கூட்டங்கள், சென்றார் பகைவர்கள், புற்றரவு புற்றுள் பாம்பு, சிற்றாது அசையாது. அதாவது கண்ணனை எண்ணியே நோன்பு நோற்காமல் நாம் தான் பக்தி மிகுந்தவர்களாயிற்றே, நம்மை அடைவதற்கு கண்ணனே ஏன் நோன்பு இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடியதான பெண் இவள். சிறந்தவளான பக்தியில் சிறந்ததான ஒரு பெண். அந்த பெண்ணை இந்த பாசுரத்தில் எழுப்புகிறாள். எல்லாமே கன்றுகள் போல இளமையாக இருக்கக்கூடியதான பசு கூட்டங்கள்.
அந்த பசு கூட்டம் பலவற்றை கறக்கிறதுல ஈடுபாடு உள்ளவர்களாம் இந்த கோபர்கள். கிருஷ்ணன் அவதரித்த காலத்தில் பசுக்கள் அனைத்துமே வள்ளலாக இருந்ததாம். அங்கு இருக்கக்கூடியதான கோபர்கள் அந்த பசுவிடமிருந்து பாலை கறப்பதில் மட்டும் வல்லவர்கள் அல்ல, எதிரிகள் யாராவது அங்கே வந்தால், எதிரிகள் யாராவது இருக்கிறார்கள் என்று தெரிந்தால் கூட அவர்கள் இருக்கும் இடம் தெரிந்து இவர்களது திறமையாகப்பட்டது எதிரிகள் இருக்கும் இடத்திற்கே சென்று அவர்களது திறமையை அறியும்படி போர் புரியவல்ல குற்றமற்ற போர் வீரர்களை பெற்ற ஆயர்குலத்தில் இருந்து வந்த பொன்கொடி போன்றவளே அப்படின்னு இந்த உள்ள இருக்கக்கூடியதான அந்த பெண்ணை இவர்கள் எழுப்புகிறார்கள். இந்த பெண் எப்படி இருக்கிறாள் என்றால், புற்றிலே இருக்கக்கூடியதான நாகத்தின் படத்தை போன்ற மறைவிடத்தை உள்ளவள். இந்த நாகமாகப்பட்டது புற்றுக்குள் இருக்கும் பொழுது பல பலவென்று நிகுநிகுப்பாக இருக்குமாம். புற்றை விட்டு வெளியே வந்து மணலில் புரளும் பொழுது இந்த மண் புழுதி அதன் மீது பட்டு அழுக்காக ஆகிவிடுமாம். இவள் புற்றுக்குள் இருக்கும் பாம்பை போல அழகாக இருக்கக்கூடியவளாம். அது மட்டும் இல்லை, காற்றில் உலவக்கூடியதான மயில், அந்த மயில் எவ்வளவு அழகாக இருக்குமோ அந்த மயிலை போன்ற சாயலை உடையவளே, எழுந்து வந்து உனது அந்த அழகான மயிலை போன்ற நீ நடந்து வரும் அந்த அழகை நாங்கள் ரசிக்க வேண்டாமா? எழுந்து வா, நமது ஆயர் குலத்து பெண்கள் எல்லோரும் உன் வீட்டு முற்றத்தில் காத்திருக்கின்றோம். உன் வீட்டு முற்றத்தில் நாங்கள் எல்லோரும் கூடி நிற்கின்றோமே, அந்த மேக நிறத்தவனான கண்ணனது தீர்ப்பெயர்களை பாடி நாங்கள் மகிழ்கின்றோமே, இது கேட்கவில்லையா உனக்கு? நீயோ அசையவும் அசையாது, வாய் திறந்து பேசவும் பேசவில்லை. அப்படி என்ன பெரும் செல்வமடி உனக்கு? இந்த தூக்கம் எனும் பெரும் செல்வம், இது பெரிய சோம்பல் அல்லவா? உனக்கு இந்த உறக்கத்தில் என்ன அப்படி ஈடுபாடு? எழுந்து வா, நாங்கள் வெளியில் உனக்காக காத்திருக்கிறோம். கோபியர்கள் நாங்கள் வெளியே காத்திருக்க, உள்ளே உனக்கு மட்டும் அப்படி என்ன ஒரு உறக்கம் என்று எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. பொற்கொடி புனமையில் செல்வ பெண்டாட்டி, அப்படி எல்லாம் புகழும்படியான அழகு வாய்ந்தவளாம் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடியதான அந்த பெண்.
கற்றுக்கறவை ஆயர்பாடியில் கண்ணன் வந்த பிறகு வயதான மாடுகள் கிழப்பசுக்கள் என்றே கிடையாது. பால் மரத்து போன பசுக்களும் எதுவுமே கிடையாது. எல்லாமே இளம் பருவமாக இருக்கக்கூடியதான பசுக்கள், கறவை பசுக்கள், கறக்கக்கூடியதான கன்றுகளை உடைய பசுக்கள். கண்ணனுக்கு கன்றுகள் இடத்திலே அத்தனை ஈடுபாடாம். கன்று மேய்த்து இனிதுகந்த காலாய் என்று திருமங்கை மன்னன் பாசுரத்தில் கண்ணனை பற்றி பாடுகிறார். திவத்திலும் பசுநிறை மெய்ப்புவத்தி, பரமபதத்தில் கூட பசுமாடு மேய்க்கும் விருப்பம் அவனுக்கு. கன்றுகள் ஓட வேண்டி செவியில் கட்டெரும்பு விட்டு அவற்றுடன் குறும்பு செய்வான் கோபாலன். கணங்கள் பல கறந்து, அப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல பல பசுக்களை கறப்பதே பெரிய கடினமான வேலையாகும். அது மட்டுமல்ல, அந்த பால் கறப்பது என்பது கூட ஒரு கலை. அப்படிப்பட்ட பல பசுக்களை தனி ஒருவனாகவே கறக்கக்கூடியதான வல்லமை பெற்ற ஆயர்கள் அங்கே இருக்கின்றனர். இது எம்பெருமான் ஒருவனே எல்லா ஆத்மாக்களையும் அடக்கி ஆள்வது போல. செற்றார் திரள் அழிய, பால் கறப்பவர்கள் தானே என்று யாரும் மட்டமாக நினைத்து விடாதபடி, விரோதிகள் படையெடுத்து வந்தால் அப்படியே பால் குவளையை கீழே வைத்துவிட்டு படைக்கலம் ஏந்தி போரிட புறப்பட்டு விடுவார். செற்றார் விரோதிகள், ஆயர்களுக்கு விரோதிகள் யாரும் இல்லை. கண்ணனின் விரோதிகளே அவர்களது எதிரிகள். சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. குற்றமற்ற வீரன் உடையவர்கள் ஆயுதமற்றவர்களோடு போர் புரிய மாட்டார்கள். விரோதிகள் வர பார்த்திருக்க மாட்டார்கள். அவர்கள் இருக்கும் இடம் சென்று போரிட்டு வெற்றியை பெறுவார்கள். அப்படிப்பட்ட கோவலர் கோபாலர்களின் குடியில் வந்த பொற்கொடி இவள். ஜனக குலத்திற்கு சீதையை போல ஒரு பெண் கொடி போன்ற இடையை உடையவள். அப்படிப்பட்ட பெண்ணை இங்கே எழுப்புகிறாள். பொய்யோ எனும் இடையால், அதாவது சீதா பிராட்டிக்கும் சரி பார்வதி தேவிக்கும் சரி இடுப்பு என்பதே இருக்காதாம். இருப்பு இடுப்பு இருக்கிறதா இல்லையா என்று கண்டுபிடிக்கும் அளவிற்கு பொய்யோ எனும் இடையால். நுண்ணுயிர்கள் கம்பன் கொடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா சுற்றி படருவதற்கு கொம்பு வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்டதான கொழு கொம்புதான் இந்த கிருஷ்ணன்.
அவனை தேடி படரக்கூடியதான கொடி இந்த கோபிகைகள். கோல் தேடி ஓடும் கொழுந்ததே போன்றதே மால் தேடி ஓடும் மனம் என்று இந்த பாசுரத்தில் பூதத்தாழ்வாரை எழுப்புகிறார். ஆயர்கோர் பற்று கொம்பு மின்னலால் அருகிலேயான் நம்மாழ்வார் பாடிய பாசுரம் இது. உற்சவருக்கும் புனமையிலே போதல், நாகம் வெளியே வந்தால் மண் முதலிய அழுக்குகள் படுகிறது, புற்றுக்குள்ளே தூய்மையாக படபடப்புடன் விளங்குகிறது. அப்படிப்பட்ட நாகத்தை போன்ற மறைவிடம் உடையவள். புலனடக்கத்தை குறிக்கிறது இந்த வரிசை. பொற்கொடி உற்சவருக்கு என்று அவய அழகை கூறியவர்கள் புனமையில் சோலையில் தோகையை விரித்து உலவும் மயில் போன்ற சாயல் உடையவள் இவள் போதராய். அந்த மயிலை போன்ற நடனம் நடந்து நாங்கள் காண வந்து கதவை திறக்க வேண்டும். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து ஆயர்பாடியில் எல்லோருமே உறவினர்களாம். எனவே அனைவரும் சுற்றத்தார், கிராமம் முழுவதும் உறவினராய் கொண்ட ஊர். நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பெயர் பாட வீட்டில் வாசலில் வந்தவர்களை வா என்று அழைக்க வேண்டாமா? எனவே எழுந்து வந்து கதவை திற, நாங்கள் பகவன் நாமாவை பாடுகிறோம். எங்கள் கோஷ்டியில் நீயும் வந்து சேர்ந்தால் இந்த கோஷ்டிக்கு அது அழகு என்று அழைக்க உள்ளே இருக்க பெண்ணும் எழுந்து வருகிறாள். அவளை அழைத்து கொண்டு அடுத்த இல்லம் நோக்கி நகர்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார் தன் தோழியோடு. Dharisanam Digital நேயர்களே, தரிசனம் டிவியோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளைய பாசுரத்தில் சந்திக்கலாம். நன்றி கூறுவது உங்கள் சகோதரி திருப்புல்லானி ஜெயந்தி ரங்கராஜன். நன்றி, வணக்கம்.